This video is sponsored by S B O Digital Marketing. S B O Digital Marketing இலிருந்து ஒரு அரிய வேலைவாய்ப்பு. Work from home based on mobile, part time, full time jobs available. இதில் ஹவுஸ் ஒய்ஃப், ஸ்டூடெண்ட்ஸ் மற்றும் வேலை தேடுபவராக இருந்தால் உங்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பு தான் இது. நீங்கள் இந்த டைமில் தான் ஒர்க் பண்ண வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. உங்களுடைய ஃப்ரீ டைமில் ஒர்க் பண்ணினாலே போதும். நீங்கள் இந்த எஸ்பிஓ ஜாபில் இணைய விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள எண்ணிற்கு WhatsApp பண்ணவும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
எதற்கும் அஞ்சாத பாலகன் அபிமன்யு வியூகத்தை உடைத்து வெற்றி கொள்வேன் என்று தானாக முன்வந்தான். பதினாறே வயதான அபிமன்யுவின் துணிச்சலை கண்டு கர்ணனும் மட்டுமல்ல துரியோதனனும் கண்டு வியந்தான். தன் முதல் அம்பிலேயே தலையாய் நிற்கும் துரோணரின் வில்லை முறித்தான். வியூகத்தின் வாயிலையும் உடைத்தான். சிங்கமென கர்ச்சித்தான். அக்னி ஆற்றலைப் போல உள்ளே நுழைந்தான் அபிமன்யு. அவன் கண்களில் மின்னல்கள் தரித்தன. எழுப்பிய போர்க்குரலில் இடியும் பின்வாங்கியது. அவனின் ரத ஓட்டம் புயலை உண்டாக்கியது என்றால் அது மிகையாகாது. பயமின்றி துணிச்சலாக உள்ளே சென்று தாக்கினான். ஆனால் மற்ற வீரர்கள் உள்ளே செல்லும் முன் ஜெயத்ரதன் தன்னுடைய மாய சக்தியை கொண்டு வியூகத்தின் நுழைவாயிலை மறைத்தான். யாரையும் உள்ளே நெருங்கவிடவில்லை. தனிமைப்படுத்தப்பட்டான் அபிமன்யு. மனம் தளரவில்லை அபிமன்யு. பீஷ்மருக்கு இணையான வில்லாளி ஆயிற்றே. எட்டு திசைகளும் அம்புகளை சீற்றினான். கர்ணனின் குதிரைகளை காயப்படுத்தினான். துரியோதனனின் மகுடத்தை மண்ணில் தள்ளினான். துச்சாதனின் தேரை முறித்தான். அஸ்வத்தாமனை கதை கொண்டு விரட்டினான். துணைக்கு யாரும் இல்லாத நிலையிலும் மாபெரும் போர் வீரர்களுடன் பதினாறே வயதான அபிமன்யு தனித்து நின்று போரிட்டான். அவன் வீரம் கண்டு துரோணர் கிருபரிடம், இவன் வீரத்தில் அர்ஜுனனை விட சிறந்து காணப்படுகிறான் என்று வியந்து பாராட்டினார். இதை கண்ட துரியோதனன், எதிரியை புகழும் நீர் செய்வது நம்பிக்கை துரோகம், இதனால் நம் படையின் உற்சாகம் குறையும் என்று எச்சரித்தான். அவனுக்கு பதில் அளிக்கும் விதத்தில் போரில் வீரம் காட்டினார் துரோணர். எப்படியாவது அவனை வீழ்த்த எண்ணி அதர்ம யுத்தத்தில் ஈடுபட்டார். கர்ணன் யுத்த நெறிக்கு புறம்பாக பின்னால் இருந்து அபிமன்யுவின் வில்லை முறித்தான். பின்புறம் இருந்து தாக்கியவன் யார் என அபிமன்யு திரும்பிய பொழுது துரோணர் அவனின் தேர்க்குதிரைகளை வெட்டி சாய்த்தார். துரோணர் மீண்டும் புறம்பாக பின்புறத்தில் இருந்து வில்லையும் துண்டித்தார். அதே முறையில் கர்ணன் அவனுடைய கேடயத்தை தகர்த்தான். மாவீரன் அபிமன்யு குதிரையையும் வில்லையும் வாளையும் கேடயத்தையும் இழந்தாலும் வீரத்தை இழக்கவில்லை. ஒரு கதாயுதத்தை கையில் ஏந்தி அஸ்வத்தாமாவை விரட்டினான். பல வீரர்களையும் கொன்றான்.
முன்னர் திரௌபதியை தூக்கிச் செல்ல முயன்று தோல்வியுற்று பாண்டவர்களால் அவமானப்பட்ட ஜெயத்ரன் பாண்டவர்களை பழிவாங்க சிவனை நோக்கி தவம் செய்து அர்ஜுனனை கொல்ல இயலாது எனினும் ஒரு நாளாவது மற்ற நான்கு பேர்களை சமாளிக்க கூடும் என்னும் வரத்தை பெற்றிருந்தான். அதற்கான வாய்ப்பும் கிடைத்தது. பீமன், நகுலன், சகாதேவன், தருமன் ஆகியோரை அபிமன்யுவிற்கு உதவி செய்யாதவாறு தடுத்தான். இறுதி வரை வீரத்தோடு போர் புரிந்த அபிமன்யுவின் தேகத்தை துரோணர், கிருபர், கர்ணன், ஜெயத்ரன் ஆகியோர் செலுத்திய அம்புகள் துளைத்தது. துரோணர் விட்ட அம்பு அபிமன்யுவின் தேர்கொடியை அறுத்தது. கர்ணனின் அம்பு தேர் சக்கரத்தை முறித்தது. துரியோதனனின் ஆயுதம் தேர்ப்பாகனை கொன்றது. சகுனியின் பாணம் அபிமன்யுவின் வில்லை முறித்தது. துச்சாதனின் அம்பு அபிமன்யுவை கீழே தள்ளியது. ஜெயத்ரனின் பாணம் அபிமன்யுவின் கரத்தை கிழித்தது. ஆனால் எதற்கும் தளராத அபிமன்யு வாளை கையில் ஏந்தி தேரிலிருந்து குதித்து பல நூறு வீரர்களை வெட்டி வீழ்த்தினான். உடம்பெல்லாம் புண்ணாகி குருதி ஒழுக நிராயுதபாணியாக நின்றான் அபிமன்யு. எனினும் அதர்ம யுத்தம் புரிந்த கௌரவர்களைக் கண்டு அவன் சிறிதும் அஞ்சவில்லை. தொடர்ந்து போரிட்டான். ஆயுதம் இல்லை என்றால் என்ன? அபிமன்யுவின் வீரம் இன்னும் மிச்சம் இருக்கிறதே. உடைந்த தன் தேரிலிருந்து தேர் சக்கரத்தை கையில் ஏந்தினான். கேடயமாக பயன்படுத்தவில்லை, ஆயுதமாக கொண்டு மீண்டும் தாக்க ஆரம்பித்தான். அப்பொழுது துச்சாதனின் மகன் கோழையைப் போல் பின்னால் இருந்து தன்னுடைய கதையால் அபிமன்யுவின் தலையை தாக்கினான். சுருண்டு விழுந்தவன் எழுந்து விடுவானோ என்ற பயத்தில் மற்ற மகாரதர்கள் தங்கள் ஆயுதங்களால் வலிமையாக தாக்கி அபிமன்யுவின் உடலில் அடையாள சின்னமிட்டனர். உடல் உரு குலைந்தாலும் உறுதி குலையாத பொலிவோடு அபிமன்யு தரையில் சாய்ந்தான். கையில் ஆயுதமின்றி துணைக்கும் யாருமின்றி போர் செய்த சிங்கக்குட்டியை மாவீரனான அபிமன்யுவை நரிகள் ஒன்று சேர்ந்து கொன்றது. வீர மரணம் எய்தினான் அபிமன்யு. சரித்திர நாயகனானான். சொர்க்கம் அவனை வரவேற்றது. மரணதேவன் கூட அவன் உயிரை எடுக்க சில கணம் தயங்கினான் என்கிறது மகாபாரதம். தென் திசையில் சம்பத்தர்களை ஒழித்து திரும்பிய அர்ஜுனனின் காதில் அபிமன்யு வீர மரணமடைந்தான் என்ற செய்தி விழ அதை கேட்டு அவன் மயங்கி விழுந்தான். கண்ணனின் ஸ்பரிசம் பட்டு எழுந்த அர்ஜுனன் மகனின் உடலை கட்டி தழுவி அழுதான். மகனின் மரணத்திற்கு மூல காரணம் ஜெயத்ரன் என்பதை அறிந்தான். பின்பு ஜெயத்ரனை நாளை சூரியன் அஸ்தமனத்திற்குள் கொல்வேன், தவறினால் சூரியன் அஸ்தமனமானதும் நான் அக்னி பிரவேசம் செய்து விடுவேன், இது என் கண்ணனின் மீது ஆணை என்று சபதமும் செய்தான். அதற்கு அறிகுறியாக தன்னுடைய காண்டிபத்தில் இருந்து ஒளியை எழுப்பினான். அந்த ஒளி கேட்டு அண்ட சராசரமும் அதிர்ந்தன. பூமி நிலை குலைந்தது. அபிமன்யுவை இழந்து கண்ணனின் மீது ஆணையிட்டு சபதம் செய்த அர்ஜுனன் அடுத்த நாள் சூரிய அஸ்தமனத்திற்குள் ஜெயத்ரனை எப்படி கொன்றான்?
கொன்றானா அல்லது அக்னி பிரவேசம் செய்தானா அர்ஜுனன் என்பதை அடுத்த பதிவில் காண்போம். தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.